MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு செம்மலை இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒண்ணு நடத்துறாரு. அதாவது போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு. அதுக்கு வந்து எல்லா கட்சிகளும் கைகோருங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு கூட நாங்க அழைப்பு விடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது ஒரு பொது நோக்கத்திற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அதாவது மது விலக்கிலே உறுதியாக இருக்கிறோம். அந்த மது விலக்கை கிட்டத்தட்ட மது விலக்கு அமுல்படுத்த வேண்டும் என்பதிலே எங்களுடைய இயக்கம் உறுதியாக இருக்கிறது. ஆளுகிற பொறுப்பிலே இருக்கிற போது கூட எங்களுடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அந்த மதுக்கடைகள், டாஸ்மாக் கடைகளை ஆண்டுக்கு ஐநூறு குறைத்து படிப்படியாக மது விலக்கை அமுல்படுத்தலாம் என்கிற அந்த நோக்கத்தில் தான் சொன்னார்கள். அதைத்தான் அவர்களும் கடைபிடித்தார்கள். எனவே எப்படி திரு திருமாவளவன் அவர்கள் மது விலக்கிலே அந்த கொள்கையிலே உறுதியாக இருக்கிறாரோ அந்த கருத்தோடு ஒத்து இருக்கிற எங்களுக்கு அவர் அழைப்பு விடுத்திருப்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது தான்.
ம்
அந்த வகையிலே ஒத்த கருத்துடைய எங்களுடைய இயக்கத்தையும் அதில் கலந்து கொள்ளும்படி அழைத்திருப்பது ஒன்றும் அதிசயமில்லை.
அது ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, அவர் கூப்பிட்டுருக்காரு. இதை வச்சு திமுக கூட்டணி பலவீனமா இருக்கு, உடைய போகுது அப்படின்னு ஜெயக்குமார் பேசுறாரு.
இல்லை இல்லை, அதாவது வேண்டுமானால் ஒன்று சொல்லலாம். அதாவது இதுவரை மூன்றாண்டு காலம் எதிர்ப்பே இல்லாமல் அந்த கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே இருக்கிற கட்சிகள் எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் அந்த கூட்டணி தர்மத்திற்கு கட்டுப்பட்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக, இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சியை தாங்கி பிடிப்பவர்களாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது சமீப காலமாக விசிகா தொல் திருமாவளவனாகட்டும் அல்லது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகட்டும், இப்பொழுதுதான் பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இப்பொழுது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே என்னை பொறுத்தவரையில் திரு திருமாவளவனுடைய இந்த அறிவிப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எங்கள் தரப்பிலே சொல்வதைப் போல நாங்கள் எங்களை நெருங்கி அவர்கள் வருகிறார்கள் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகுவதற்கு எத்தனித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த அவருடைய எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு காட்டுவதாகத்தான் நான் கருதுகிறேன்.
ம் இல்ல, எது எப்படி பார்த்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏன் சில கட்சிகள் கூட்டணிக்கு வர தயங்குது அப்படின்னா, அதிமுக சில சிதறி இருக்கு, பிளவுபட்டு இருக்கு, அதனால ஒரு பார்ட் அதிமுக கூட எப்படி நாங்க கூட்டணி வச்சு ஜெயிக்க முடியும் இப்படின்ற தயக்கம் பொதுவா எல்லா கட்சிகளுக்குமே இருக்காங்க.
அதாவது நீங்கள் சொல்லுவதைப் போல பிளவு என்று சொன்னால் நீங்கள் சொல்லுவது சரியாக இருக்கும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே பிளவு என்ற பேச்சுக்கே இடமில்லை. பிளவு என்று சொன்னால் வெர்டிக்கலா இருக்கணும், அதுதான் பிளவு. இரண்டாக மூன்றாக பிளந்தால் அது பிளவு. ஆனால் இப்பொழுது சில பேர் எங்களுடைய இயக்கத்திலிருந்து விலகி
விளக்கப்பட்டிருக்கிறார்.
விலக்கப்பட்ட அவர்கள் பிளவு என்று அவர்கள் அவர்களை பிளவு என்று சொல்ல அந்த இது அதில் அந்த பிளவாக அதை கருத முடியாது. வேண்டுமானால் ஒன்று சொல்லலாம், என்னுடைய இயக்கத்திலிருந்து சிதறல்கள், சிதறல் அப்படி வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
அந்த சிதறல்கள்னால் எங்களுக்கு அதிக சேதாரம் இல்லை என்பது எங்களுடைய
ஓபிஎஸ் மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு சார்.
இல்லை இல்லை மூணு லட்சம்னா நீங்க அதான் அதாவது தவறாக கணக்கு போட்டு இல்லை இல்லை அதாவது இல்லை உங்களுக்கு தெரியாதல்ல, அவர் நின்ற தொகுதி எந்த தொகுதி?
நிறைய ஃபேக்டர்ல டிடிவி தினகரன் உங்களுடைய தோல்விக்கு காரணமா இருந்திருக்குது. ராமநாதபுரம்
ராமநாதபுரம். அந்த ராமநாதபுரம் தொகுதியில் பாரத பிரதமராக இருக்கிற மோடி அவர்களே வந்து நிற்க வேண்டும், அந்த அளவிற்கு செல்வாக்குள்ள தென் மாவட்டங்களிலே செல்வாக்குள்ள தொகுதி என்று மோடிக்காக அந்த தொகுதியை பிஜேபி கட்சியினர் அதை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். எனவே அதாவது திரு ஓபிஎஸ் அவர்கள் பெற்ற வாக்குகள் அவருக்கு மட்டும் கிடைத்த அவருக்கான ஆதரவு வாக்குகள் அல்ல, பிஜேபி வாக்குகள், அந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கிற இதர கட்சியுடைய வாக்குகள், அவருக்கும் சில ஒரு சில ஒரு சில ஆயிரம் வாக்குகள் கிடைத்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர் வாங்கிய வாக்குகள் அத்துணையும் அவருக்கு ஆதரவாக அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அவருக்கு ஆதரவளித்த வகையில் அந்த வாக்குகளை அவர் வாங்கியிருக்கிறார் என்று சொல்ல முடியாது. அது வந்து என்டிஏ அந்த கூட்டணியிலே இருக்கிற அனைத்து கட்சிகளுடைய வாக்குகள் பிளஸ் அவருடைய ஆதரவாளர் வாக்குகள், அப்படித்தான் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர இல்லை இல்லை அது வந்து இல்லை.
அதிமுக டெபாசிட் போவதுக்கு காரணமா இருந்திருக்காரு.
அதாவது டெபாசிட்னா அதாவது ஒரு தொகுதியிலே டெபாசிட் போவது அல்லது ஒரு சில தொகுதிகளிலே வெற்றி வாய்ப்பை இழப்பதை வைத்து
அதிமுக டெபாசிட் இழக்குதா?
இல்லை இல்லை அதுதான் இல்லை இல்லை அதா அதாவது அது வந்து பெரிய அதிசயம்.
இல்ல, அது புரிஞ்சுக்கிறதே உங்களுக்கு கஷ்டமா இருக்கா இல்லையா?
திமுக டெபாசிட் இழந்திருக்கிற கட்சி, காங்கிரஸ் டெபாசிட் இழந்திருக்கிற கட்சி, இன்றைக்கு தேசிய கட்சியாக இருக்கிற பிஜேபி பல தொகுதிகளிலே டெபாசிட் இழந்திருக்கிற கட்சி தான்.
நாலாவது இடத்துக்கு போறது, நாலாவது இடத்துக்கு போறது.
எனவே டெபாசிட் ஒரு தொகுதி இரண்டு தொகுதி இல்லை அது மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதை வைத்து ஒரு கட்சியினுடைய ஸ்ட்ரென்த்தை நாம் வந்து கணிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு தெரியாதல்ல, சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் சொல்லுகிறீர்கள் அல்லவா, பிளவு நான்கு ஐந்தாக சிதறி இருக்கிறதுன்னு சொல்கிறீர்கள் அல்லவா, அவ்வளவு அந்த நிலைமைக்கு பிறகும் நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலிலே வாங்கிய வாக்குகள் சென்ற தேர்தலிலே வாங்கிய வாக்குகளை விட வாக்கு சதவீதம் கூடியிருக்கிறது, ஒன்று புள்ளி நாலு சதவீதம் கூடியிருக்கிறது.
ஒரு சதவீதம்.
எனவே எங்களுடைய வாக்கு வங்கி
இன்னும் கொஞ்சம் விட்டா பாஜக இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு தான் டிஃபரன்ஸ்ல இருக்கு சார்.
இல்லை இல்லை பாஜக வந்து தமிழ்நாட்டிலே காலூன்றுவதற்கான வாய்ப்பே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இல்லை இன்னும் சொல்ல போனால் பாஜகவை அடையாளம் காட்டிய கட்சி எங்களுடைய கட்சி.
இல்ல நெருங்கி வந்துட்டாங்க, நெருங்கி வந்துகிட்டே இருக்காங்க.
பாஜகவுக்கு பாஜகவுக்கு இன்றைக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறது என்று சொன்னால் அது எங்களால் கிடைத்த வெற்றி. ஆனால் திரு அண்ணாமலை என்ன சொல்லுகிறார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றதே எங்களுடைய தயவால் என்று சொல்லுகிறார். எப்படி அவரால் அதை சொல்ல முடிகிறது என்று தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த இரண்டு தேசிய கட்சிகளுமே, காங்கிரஸ் ஆகட்டும் பாஜகவாகட்டும், தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே ஒட்டுண்ணி கட்சிகள் தான். நிச்சயமாக ஒட்டுண்ணி கட்சிகள் தான். அதாவது மாநில கட்சிகளை சார்ந்து இருக்கிற கட்சிகளே தானே தவிர அவர்களுக்கு என்று தனி பலம் கிடையாது.
இல்ல அந்த கட்சிகள் ஏன் காலூன்ற வேண்டும் அப்படின்னு ஒரு பேச்சு வர்றதுக்கு காரணமே அதிமுக தானே.
இல்ல இல்ல அதாவது
இணை அதிமுக இணைஞ்சு இன்னைக்கு அதே பலத்தோட இருந்திருந்தா நேரம் பாஜக யாராவது பேசுவாங்களா? காங்கிரஸ் யாராவது பேசுவாங்களா?
இல்லை இல்லை அதுதான் நீங்க அதாவது பலம் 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 என்று சொல்லுகிறீர்கள். அதாவது ஒரு சிலர் இந்த இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்டவர்களோ அல்லது வெளியேறியவர்களோ இல்லை, ஓட்டு தான்.
ஒரு ஓட்டுனாலும் ஓட்டு ஓட்டு தானே சார்.
நாங்கள் வந்து அதை சரி கட்டுவதற்கு வேறு ஏதாவது சரி கட்டுவதற்கு
தென் மாவட்டங்கள்ல பெரிய அடி,
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து தெரியும், அப்படி சொல்லவே முடியாது. சரி, நான் ஒன்னே ஒன்று உங்களை கேட்குறேன், நீங்கள் ஊடகவியலாளர்கள் ஒன்னே ஒன்று கேட்குறேன். இந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி இழப்பு இழப்பு செய்தார்கள் அல்லவா, பதவி நீக்கம் செய்தார்கள் அல்லவா, அதற்கு வந்து இடைத்தேர்தல் நடந்தது அல்லவா?
தகுதி நீக்கம். ம்.
பதினெட்டு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தது. அந்த பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தல் நடந்த போது எங்களுடைய நிலைமை என்னவென்று சொன்னால், ஆட்சியில் இருந்தாலும் ஆறு தொகுதிகள் கிடைத்தால்தான் எங்களுடைய ஆட்சி தப்பிக்கும். அந்த நிலைமை இருந்தது. தேர்தல் வந்தது, திமுகவுக்கும் எங்களுக்கும் போட்டி. அன்றைக்கு திரு ஓபிஎஸ் அவர்கள் எங்களோடு இருந்தார், திருமதி சசிகலா அவர்கள் எங்களோடு இருந்தார். ஆனால் நிலைமை என்ன? அதாவது திருவாரூரிலிருந்து ஆண்டிப்பட்டி வரை பத்து தொகுதிகளிலே நாங்கள் தோல்வி கண்டோம். அந்த எங்களுக்கு தேவையான அந்த ஆறு வங்க தொகுதிகள் எங்கிருந்து வந்தது தெரியுமா? வட மாவட்டம், மேற்கு மாவட்டம், எட்டு தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெற்றோம். இல்லை என்றால் ஆட்சி எங்களுக்கு நீடித்திருக்காது, நிலைத்திருக்காது.
இல்ல அப்ப இப்படி எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அவங்க இருந்தப்பயே தோல்வி, இல்லாதப்ப இன்னும் படுமோசம், அப்படித்தானே எடுத்துக்க முடியும்.
இல்லை இல்லை நான் சொல்ல இல்லை நான் சொல்றது இல்லை இல்லை இரு இல்லை இரு இல்லை இல்லை அதை அப்படி சொல்றேன். அதாவதுங்க நீங்க அதான் சொல்றேன், இரு இருக்கும் போதே எங்களுக்கு அந்த தோல்வி என்று சொன்னால் அவர்களாலே எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த சமுதாய ஓட்டு வரவில்லை. அந்த சமுதாயத்தை சார்ந்த அவர்களாலே அந்த சமுதாய ஓட்டை பெற முடியவில்லை. அதுதான் நிலைமை. எனவே அவர்களாலே எங்களுக்கு ஒன்றும் இழப்பு கிடையாது. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இரண்டு ஆளுமை மிக்க அந்த தலைவர்கள் இருந்த இந்த இயக்கம் இப்பொழுது அந்த ஆளுமைக்கு பிறகு எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளர் பொறுப்பேற்ற பிறகு மக்கள் மத்தியிலே அந்த ஆளுமைகளை கம் அதாவது ஒப்பிட்டு பார்க்கிற போது நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பலகீனமாக தெரியும். ஆனால் எங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு தெரியாதல்ல, ஒரு அதிமுக தொண்டன் கூட மாற்றுக் கட்சிக்கு போகவில்லை. இப்பொழுது
செஞ்சி ராமச்சந்திரன் போக போறாராம்.
அல்ல, அதெல்லாம் சும்மா அதாவது வதந்திகள். அதாவது பலமான ஒரு கட்சி எங்களுடைய கட்சி. இன்னும் சொல்ல போனால் இப்பொழுது நம்பர் டூ என்ற நிலையில் நாங்கள் இருந்தாலும் அரசியல் களத்திலே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே நாங்கள் தான் நம்பர் ஒன் கட்சி. ஏன் அதை சொல்கிறேன் என்று சொன்னால், தனிப்பட்ட எங்களுடைய கட்சியுடைய வாக்கு சதவீதத்தை எடுத்து திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை ஒப்பிட்டு பார்க்கிற போது இன்றைக்கு அவர்கள் கூட்டணியிலே பல கட்சிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் வாங்குகிற வாக்குகள் எங்களை விட அதிகமாக இருக்கலாமே தவிர, தனியாக திமுக வாக்குகள் அண்ணா திமுக வாக்குகள் என்று நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்பர் ஒன் கட்சியாகத்தான் இருக்கும்.
ஒற்றுமைன்றது நல்ல வார்த்தை தானே சார், நல்ல எண்ணம் தானே சார், பலம் தானே சார்.
இல்லை ஒற்று அதாவது
ஓபிஎஸ் எந்த ஒரு தியாகத்துக்கும் தயாருன்றாரு. சசிகலா அவர்கள் அவங்க அவங்க இப்ப வந்தாலுமே தேர்தலில் நிக்க முடியாது.
சரி இல்லை நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், ஒற்றுமை அவசியம், சரி ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் ஒருங்கிணைப்பு தேவையில்லை என்பது எங்களுடைய கருத்து. ஒற்றுமை தேவைதான். நான் கேட்கிறேன், இல்லை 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 நீ ஓபிஎஸ் சொன்னீங்களே, இல்லை ஒற்றுமைக்கும் ஒருங்கிணைப்புக்கும் வேற்று நான் அப்புறம் சொல்றேன்.
இல்ல இது ரெண்டுத்துக்கும் என்ன என்ன வித்தியாசத்தை நீங்க காட்டுறீங்க?
அதாவது ஓபிஎஸ் அவர்கள் எந்த தியாகத்திற்கும் தயார் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், இப்பொழுது சமீபத்திலே அவர் கொடுத்த பேட்டி என்ன தெரியுமா? அதாவது எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரை இந்த இயக்கத்திற்கு தோல்விதான். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதாவது தொண்டர்களால், பொதுக்குழுவால்,
நீங்க அவரை வேணான்னு ஒதுக்குறீங்க, துரோகின்னு ஒதுக்குறீங்க, பாட்டில விட்டு அடிக்கிறீங்க.
இல்ல இல்ல அங்கீ இருக்கட்டும் இருக்கட்டும் அது சரி.
பொதுக்குழு நடந்தது நடந்து இவ்வளவு நீங்க பண்றது பிறகு அவரும் இப்படி பாசிட்டிவா பேசுவாரு, அவரும் கூப்பிட்டு கூப்பிட்டு தானே பாக்க
அப்ப இல்ல சரி பாசிட்டிவா இல்ல, அதான் நான் என்ன சொல்றேன்னா பாசிட்டிவா பேசல. அப்ப ஏன் எங்களை பத்தி நினைக்கிறீங்க?
சார். அவர் அதிமுக சார், முதலமைச்சரா இருந்தவர் சார்.
உங்க வழியை பார்த்துக்க வேண்டியதானே. இல்ல இல்ல அண்ணா இல்ல இல்ல சார், முத இப்ப அண்ணா காலத்துல சம்பத் பிரிஞ்சார், அண்ணாவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதா? இல்லை. புரட்சி தலைவர் காலத்துல நாஞ்சில் மனோகரன் பிரிஞ்சாரு, கோவை செல்லியன்லாம் பிரிஞ்சாரு. புரட்சி தலைவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதா? அம்மா காலத்துல எஸ்டிஎஸ் பிரிஞ்சாரு. அவர் எவ்வளவு பெரிய தலைவர். இல்லை நான் சொல்றதுக்கு கேளுங்க.
இல்ல அவங்கள நீங்க பிரிஞ்சவங்களை சொல்லு, நீங்க அனுப்பி விட்டவங்கள ஒதுக்கி வைக்கிறீங்களே,
இல்லை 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 நான் சொல்றது கேளுங்க. அப்படியே சார் ஒதுக்கி வைத்தாலும் ஒதுக்கி வைத்த பிறகு திரு ஓபிஎஸ் நடவடிக்கை எப்படி இருக்கிறது? தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும்.
அதான் தியாகத்துக்கு தயார்ன்ட்டாருல.
எந்த தியாகத்துக்கு?
என்ன தியாகத்துக்கும் தயார், கட்சி ஒற்றுமைப்படணும்ன்றாரு.
இல்ல, அவருடைய தியாகம் எதுக்கு தெரியுமா? எது எதுக்கு சொல்றார்? எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன கண்டிஷன் போட்டு நீ என்ன
ஆமா, இப்போ சட்டத்திட்ட விதிகளை திருத்திட்டீங்க. பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும் வழிமொழியணும்னா அடிமட்ட தொண்டன் போட்டியிட்டு தலைவனாக முடியுமா?
என்ன திருத்த இல்ல எந்த எந்த ஏங்க அரசியல் அரசியல் சட்டமே திருத்த பல பல நூற்றுக்கு நூ இல்ல இல்ல
அதுதான் அவர் கேட்கிறாரு. அவர் கேட்கறது அடிமட்ட தொண்டன் தலைவனாக முடியுமா?
இருக்கட்டுமே.
எட முறைப்படி நடத்துங்க, அடிமட்ட தொண்டர்களை நிக்க வைங்க, யாரா இருந்தாலும் ஏத்துக்கிறேன்னு தானே சொல்றாங்க.
ஆ அப்ப என்ன அப்ப அப்ப எடப்பாடியாரை நீக்கி விட்டு ஒரு சாதாரண தொண்டரை வச்சு கட்சி நடத்தலாம்னு சொல்றாரா?
ஏன் நடத்தக்கூடாதா?
அதெல்லாம் இல்லை, இதுதான் வன்மம்.
நடத்தக்கூடாதா?
இல்ல நடத்தலாம், நான் சொல்றதுங்க இங்க பாருங்க, நடத்தலாம்னா இங்க வந்து சும்மா ஒப்பு சொல்லக்கூடாது. ஒரு கட்சிக்கு தலைமை ஏற்பவர்களுக்கு சில தகுதிகள் வேண்டும், சில அனுபவங்கள் வேண்டும், அரசியல் ஞானம் வேண்டும். தலைவருக்கு, கட்சி தொண்டர்களுக்கு அந்த எது எது இல்ல.
அது தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கணுமே சார்.
எங்க தொண்டர்கள் தலைவராக போட்டுட்டு அந்த கட்சியை வந்து இன்னும் பலகீனப்படுத்த பாக்குறீங்களா?
அது யாரு வேணாலும் அதை தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, அவங்க தேர்ந்தெடுக்கணும்ல.
அதெல்லாம் சும்மா. அப்ப எதுக்கு? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? இவருடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இல்ல இல்ல இவருடைய
ஒரு சாமானியனுக்கு தேர்தல நிக்க தகு அந்த ஒரு தகுதி இல்லைன்னா என்னது?
இருக்கட்டுமே, சரி, இல்ல இல்ல சாதாரண தொண்டன் நிற்பதற்கு தகுதி இல்லை என்று யார் சொன்னது?
அப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
அந்த இல்ல இல்ல அந்த சாதாரண தொண்டனுக்கும் அதாவது பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிந்தால் முன்மொழிந்தால் நிற்கலாமே.
அதுக்குதான் மொத்தமே அறுபது தான் என்னமோ சொல்றாங்க.
இல்ல இருக்கட்டுமே, இருக்கட்டும்.
அப்ப மொத்தம் நாலு பேர் தான் நிக்க முடியுமா?
இப்ப ஒரு சாதாரண தொண்டன் அந்த தலைமை பதவிக்கு தகுதியானவன் என்று சொன்னால் மாவட்ட செயலாளர்கள் தாராளமாக அவரை தேர்ந்தெடுக்கலாம், கையெழுத்து போடலாம், வழிமொழியலாம், முன்மொழியலாம், யாரும் தடை இல்லையே. அதாவது ஓபிஎஸ் வன்மம், டிடிவியினுடைய வன்மம் என்னவென்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி இல்லாமல், அதாவது அதாவது சொல்லுவாங்க, அதாவது அதாவது இல்ல இல்ல தனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போடும் அப்படிங்கிற நினைப்புல தான் அவங்க பேசுறாங்க.
இப்ப kcpalanisamy போன்றவர்கள் என்ன சொல்றாங்க, அடிமட்ட தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கணும்ன்றாங்க.
நான் கேட்கிறேன், தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு இவர்கள் யார்? இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
ஏன் சொல்றாங்கன்னு கேளுங்களேன்.
ஏன் என்ன தகுதி இருக்கிறது?
தொடர்ந்து பத்து தேர்தல்ல தோல்வின்றாங்க.
என்ன பத்து இருக்கட்டுமே, என்ன இல்ல இரு சார், இருக்கட்டும் சார்.
இருக்கட்டும், அது என்ன சார் அது?
அரசியல் கட்சியான ஆட்சிக்கு வரணும்னு உத்தரவாதமா?
அதுக்குன்னு பத்து தோல்வியா சார்?
இல்ல இல்ல சார், பத்து தோல்வின்னு நீங்களா கணக்கு போட வேண்டாம். இங்க பாருங்க, அதாவது நான் அதான் சார் ஆரம்பத்தில் சார், ஆட்சிக்கு வரணுங்கிறது எந்த அரசியல் கட்சிகளுக்கும் உத்தரவாதம் இல்லை.
நீங்களே கணக்கு போட்டு பாருங்க சட்டமன்றத்தை.
இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி இல்லையா சார்? அகிய அதாவது இல்ல சார் இரு இருக்கட்டு சார், நான் சொல்றேன் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதுன்னா என்ன அவங்க ஆட்சிக்கு வரணும்னு இருக்கிறாங்க சார்.
சார் கம்யூனிஸ்டுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசம் இருக்குங்க சார். தொடர்ந்து மூ
அவங்க கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க.
அப்போ அதிமுக ஆட்சிக்கு வரவானா எடப்பாடி பழனிசாமி தான் வேணும்.
அதே சார் சார் அதெல்லாம் வேணாம் சார். ஆட்சிக்கு வர்றோம் வரல, நாங்க ஆட்சி வருவது எங்களுடைய இலக்கு சார்.
ஆனா எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வேணும், அப்படிதானே?
ஆட்சிக்கு வருவது எங்களுடைய இலக்கு, அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆட்சிக்கு வருவது எங்களுடைய இலக்கு.
வெற்றி தானே சார் ஒரு தலைவருக்கு அழகா இருக்க முடியும்.
எடப்பாடியார் அவர்கள் இல்லை, எடப்பாடியார் முதலமைச்சராவது எங்களுக்கு, எடப்பாடி முதலமைச்சராவது உறுதியாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இந்த தோல்வியினாலே அந்த தோல்விக்காக ஒருவரை பதவியிறக்கம் செய்ய வேண்டும், அவர் இருக்கக்கூடாது என்று சொல்லி எந்த வகையில் நியாயம் இருக்கட்டுமே.
இல்ல வெற்றி தானே ஒரு தலைவனுக்கு அழகு.
வெற்றி அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். எங்களுக்கு என்ன தோல்வி ஏற்பட்டது? வெற்றி சார், பத்து தோல்வினா அதாவது இப்ப என்ன இல்லை இது இல்லை இல்லை எதிர்கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றது தோல்வியா?
பத்து தோல்வி சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கணக்கு பண்ணுங்களேன்.
நான் கேட்கிறேன். அதெல்லாம் வேணாம் சார்.
ஆளுங்கட்சியா இருந்து எதிர்கட்சியான்றது தோல்விதான்.
சார் ஆளுங்கட்சி sir D ப்ரமோஷன்ல காங்கிரஸ் கட்சி எப்ப தோத்துது, எப்ப ஜெயிச்சது?
D promotion sir.
ஆயிரத்தி அறுபத்தி இல்ல இல்ல அதை இருக்கட்டும் சார்.
அந்த தோல்விகளை உங்க தோல்வி நியாயப்படுத்த முடியுமா?
சார் நியாய சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தோற்ற காங்கிரஸ் இன்னும் இங்கே கால் ஊன்ற முடியவில்லை, ஆட்சிக்கு வர முடியவில்லை.
ம்
அதே மாதிரி கலைஞர் கலைஞர் இருக்கிற இருந்த திமுக எத்தனை முறை தோல்வியை கண்டது? ஒரு முறையாவது இல்ல, ஒரு முறையாவது இல்ல இல்ல நான் சொல்றேன், ஒரு முறையாவது திமுக இல்ல இல்ல ஒரு நான் அதெல்லாம் வர சார் இருக்கட்டும் சார்.
பத்து தோல்வியை காணல சார், தொடர் தோல்வியை காணல சார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியில் இருந்த கட்சி, வரலாற்று சாதனை படைச்ச கட்சி.
அதான் சார் அண்ணா திமுக அதாவது வரலா மூன்று முறை தொடர்ந்து இருந்தது அண்ணா திமுக தலைவர் காலத்துல, இரண்டு முறை தொடர்ந்து இருந்தது அம்மா காலத்துல. ஆனால் ஒரு முறை கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு இரண்டாவது முறை வந்த வரலாறே கிடையாது. அப்ப நான் கலைஞர் வந்து சிறந்த அரசியல்வாதி இல்லைன்னு ஒதுக்குறீங்களா சார்? அது வந்து ஒரு தேர்தல் வெற்றி வாய்ப்பு, வெற்றி தோல்வி இதெல்லாம் நீங்க தான்
இல்ல நான் என்னன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன அப்படி கட்சியை காப்பாத்திட்டாருன்னு
சார். கட்சி காப்பாத்துறாரு இல்லையோ, தொண்டர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்.
ஓட்டு போடலையே யாரும் யாரும் ஓட்டு போடலையே,
யாரு ஓட்டு போடலையா? என்ன சார் என்ன
எலெக்ஷன்ல ஓட்டு போடல சார்.
எதுக்கு சார் எலெக்ஷனு? சார் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சார், இதெல்லாம் என்ன சார் இது? பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர், செயற்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட
எம்ஜிஆர் அவர்கள் அடிப்படை தொண்டர்களால், அடிப்படை உறுப்பினர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் ஒரு விதி வச்சு.
சார். உங்களுக்கு என்ன வயசு? உங்களுக்கு என்ன வயசு? சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொதுச் செயலாளர் வரும்போது என்ன பொட்டி வச்சு ஓட்டு போட்டோமா? உங்களுக்கு தெரியுமா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து அந்த கட்சியில தொண்டனாக சேர்ந்து இன்றைக்கு இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்கிறேன். எலெக்ஷன் எப்பவுமே கிடையாது சார். நாமினேஷன் போ அதாவது போட்டி இருந்தால் தான் எலெக்ஷன்ல இது இல்லை. அண்ணன் போஸ்டா கூட ஜெயிக்கலாம். புரட்சி தலைவர் அப்படி தான் வந்தார் பொதுச் செயலரா, அம்மாவும் அப்படி தான் வந்தாங்க. பொட்டி வச்சு எலெக்ஷன் பண்ண வரலாறே கிடையாது எங்களுக்கு.
அப்ப ஆப்போனன்ட் இல்ல சார், இப்ப ஆப்போனன்ட் இருக்காங்க சார்.
எங்க அப்புறம் யாரு இருக்கட்டுமே வந்து தேர்தலில் போட்டி தேர்தலில் அது சார் அதெல்லாம் சார்.
ஓபிஎஸ்னு ஒருத்தர் இருக்காருல்ல, சசிகலா. நீங்க தான் விடலையே, அதுக்கு முன்னாடி நீக்கிட்டீங்களே.
இப்ப நான் சொல்றது பத்து எம்எல்ஏ இது மாவட்ட செயலர் கையெழுத்து போடணும்ல. நீங்கள் சொன்னீங்கல்ல எழுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலர் இருக்கிறோம்ல, அவங்க நிற்கட்டும். பத்து அவங்களால் உருவாக்கப்பட்ட பத்து மாவட்ட செயலர் இருக்கிறாங்கல்ல, கையெழுத்து போட்டும் எலெக்ஷனில் போட்டி போட்டு பார்க்கலாம்.
நீங்க தான் அதுக்கு முன்னாடி நீக்கி விட்டீங்களே சார், சேர்த்துக்கவே மாட்டீங்களா
எதுக்கு ஏன் சார் கட்சிக்கு விரோதமாக அப்புறம் நீக்காத பண்ண தடவி கொடுத்துட்டு இருப்பாங்களா, தட்டி கொடுத்துட்டு இருப்பாங்களா?
சார்? எடப்பாடி பழனிசாமி,
ஏன்னா சார் அலுவலகத்தை தாக்குறாரு, கட்சியினுடைய அலுவலகத்தை தாக்குறாரு. எப்படி சார் ஒரு கட்சியிலேருந்து வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? அவரை நடவடிக்கை எப்படி எடுக்காமல் இருக்க முடியும்? எங்களுடைய சட்டத்திட்டப்படி கட்சிக்கு விரோதமாக யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பது.
சசிகலா அவர்கள் என்ன பண்ணாங்க?
என்ன சசிகலா கட்சியிலே இல்லையா?
சசிகலா அம்மா
அந்த அம்மா கட்சியிலே இல்லையா?
என்ன பண்ணாங்க?
எதுக்கு சார் நான் எதுக்கு கேட்குறேன், எதுக்கு இப்போ என்ன அவங்கள இல்லை இல்லை சார் அவங்கள விட்டா எங்களை அவங்கள விட்டா ஆளே இல்லைங்கிறீங்களா அதிமுகவுக்கு?
இல்ல அந்த அம்மா தொடர்ந்து சுற்றுப்பயணம் போறாங்க, அதிமுக ஒன்றுபடணும் கூவி கூவி கத்துறாங்க. அவங்க தானே சார் எடப்பாடி பழனிசாமியை காட்டினவங்கன்றாங்க.
யாரு இல்லையே.
இல்லையா சார்?
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானது அன்றைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், மெஜாரிட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரு?
எதுக்காக இவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க?
இதுல என்ன அன்னைக்கு பொதுச் செயலர் நாங்களே தான் தம்மாவை தேர்ந்தெடுத்தோம். ஆசீர்வாதம் தான் தப்பு இருக்குது பெரியவங்ககிட்ட
அப்போ அன்னைக்கு பொதுச் செயலாளர் தான் சசிகலா தான் கொடுத்தாங்க. பொதுச் செயலாளர்கள் கொடுத்தது
இல்ல, அதுதான் தப்பு. பொது சரியான, அதாவது இது தப்பு. அதாவது இல்ல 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 நான் சொல்றதே இருங்க.
பொதுச் செயலாளர் கிட்ட தானே சார் அத்தாரிட்டி இருக்கும்.
அதாவது முதலமைச்சரானது சட்டமன்ற உறுப்பினர்களால். அன்றைய தேதியில் திருமதி சசிகலா அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலர் நாங்கள் தான் தேர்ந்தெடுத்தோம். எனவே அதனால் ஒரு கட்சியிலால் சட்டமன்ற உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுடைய எடப்பாடியார் முதலமைச்சர் என்ற முறையிலே அவரிடம் ஆசி ஆசி பெற்றார். அதிலே தவறு இல்லை. இதில் என்ன தவறு இருக்கிறது?
சரி, ஓபிஎஸ் ஏதாவது கட்சியினுடைய கொடியோ சின்னத்தையோ பயன்படுத்துறாருன்னா போய் கேஸ் போடுறீங்க.
ம்
சசிகலா அவர்கள் இன்னமும் பொதுச் செயலாளர்னு தான் சொல்லிக்கிறாங்க.
சொல்லிட்டு போறாங்க. இப்ப நீங்க கூட சொல்லிட்டு போங்க.
aiadmk அஇஅதிமுகன்னு சொல்றாங்க.
யாரு இல்ல நீங்க ஓகே சொல்லிட்டு சார், நாங்க தயக்கம் இல்லை சார்.
இல்ல அவங்க மேல தயக்கம் என்ன தயக்கம்ன்ற
அவங்களை ஏன் சேர்த்துக்கணும்னு நீங்க ஏன் அவ்வளவு அக்கறைப்படுறீங்க?
அவங்க தானே சார் கேக்குறாங்க.
எங்களுக்கு அவங்களால எங்களுக்கு அவங்களால கட்சிக்கு கட்சியில் குழப்பம் ஏற்படும், கட்சியில் கோஷ்டி ஏற்படும். காரணம், எங்களுக்கு பழைய அனுபவம் உண்டு. அவர்கள் கட்டுப்பாட்டிலே அவர்கள் தலையீடு இருந்த காரணத்தி காலத்திலே இந்த இயக்கம் எவ்வளவு சிரமத்திற்குள்ளானது, அவரால் எவ்வளவு கட்சிக்காரர்கள் எவ்வளவு பழிவாங்கப்பட்டார்கள், எத்தனை பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்பதெல்லாம் எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் யார் யார் கட்சிக்கு தேவையோ யார் யார் கட்சிக்கு தேவையில்லையோ அதை தொண்டர்கள் பார்த்து முடிவெடுத்து இன்றைக்கு கட்சி நன்றாக போய்கொண்டிருக்குது.
ம் இல்ல கட்சிக்கு உள்ளே இந்த ஆறு முன்னாள் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் இல்ல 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 ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் வலியுறுத்துறாங்க சார்.
நீங்க ஏன் அதாவது இந்த ஊடக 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 இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
வலியுறுத்தினாங்களா சார்?
வலியுறுத்தல் வலியுறுத்தல்
அதை இன்னமும் யாருமே மறுக்கல, யாருமே மறுக்கலன்னா
சார், மறுக்கலை. நான் நீங்க பாருங்க, நான் நான் வந்து நான் சேலத்தில் இருக்கிறேன், எடப்பாடியோட நெருங்கி இருக்கிறவன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆய்வு கூட்டம் முடிந்த பிறகு நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய கட்சி ஆட்சி பிடிக்க வேண்டும், அதற்கான தேர்தல் வியூகத்தை நீங்கள் வகுங்கள், உங்களை பொதுச் செயலராக நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டோம், எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, எங்க உங்களை நம்பித்தான் இந்த இயக்கம் இருக்கிறது, உங்களை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம், எனவே இந்த தேர்தலிலே எப்படிப்பட்ட வியூகத்தை நீங்கள் வகுக்க முடியுமோ அதை வகுத்து எத்தனை கட்சிகளை கூட்டணியிலே அங்க வைக்க வேண்டுமோ அவர்களையெல்லாம் கூட்டணியிலே இணைத்து ஆட்சியை பிடிப்பதற்கு பிடிப்பதற்கு நீங்கள் யூகங்களை வகுங்கள் என்றுதான் ஆலோசனை சொன்னார்களே தவிர வேறு எந்த ஆலோசனையும் அவர்கள் சொல்லவில்லை.
ம். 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 அப்ப அந்த ஆறு பேரும் சந்தித்து வலியுறுத்தியது உண்மை, இந்த சம்பவம் உண்மை இல்ல.
ஆமா, இது இதுதான் இப்ப நான் சொல்றதுதான்.
ம்.
அதாவது ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த வியூகத்தை நீங்கள் எங்களுக்கு வகுத்துக் கொடுங்கள், நாங்கள் உங்களுடைய தலைமையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறோம், உங்களை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம், உங்களை நம்பித்தான் இந்த இயக்கம் இருக்கிறது, எனவே இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதும் எங்களை வழிநடத்துவதும் உங்கள் கையிலே இருக்கிறது.
ம். ம். ம்.
ஆட்சி ஆட்சியை பிடிப்பதற்கு, ஏன்னா அந்த அப்பதான் ஆய்வு கூட்டம் முடிஞ்சிருக்குது, எங்களுடைய கருத்துக்கள்லாம் நாங்கள் ஆய்வுல சொல்லி ஆய்வு கூட்டத்தில் சொல்லிட்டோம், அது பொதுச் செயலரை நீங்க நல்ல முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டோம்.
ம்.
அதை வழிமொழிந்து இந்த ஆறு தலைவர்களும் போய் ஆட்சியை அமைப்பதற்கான அந்த தேர்தல் வியூகங்களை நீங்கள் வகுங்கள். காரணம், எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரையில் பொதுச் செயலருக்குத்தான் முழு அதிகாரமும் உண்டு, அவர் எடுப்பதுதான் எங்களுடைய இயக்கத்திலே முடிவான முடிவாக இருக்கும்.
ம். ம். ம்.
எனவே எங்களுடைய கருத்துக்களை கேட்ட அவர் நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்ற அந்த தொண்டர்களுடைய விருப்பத்தை அந்த ஆறு முக்கிய தலைவர்களும் சென்று அவரிடம் வலியுறுத்தினார்களே தவிர, நீங்கள் சொல்லுவதைப் போல பத்திரிகையிலே ஊடகங்களிலே வந்த வதந்தி அதாவது யூகங்களைப் போல வேறு எந்த கருத்தும் மாற்றான கருத்துக்கள் பேசப்படவில்லை.
ம்.
அது உறுதியாக எனக்கு தெரியும்.
ம். ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு K C Palaniswami, Pugazhendhi, J C D Prabhakar போன்றவர் அவங்க நான் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், யாரையும் விட்டு கொடுக்காத எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட சொல்றவங்க. அதுவும் நல்லது.
சார், ஒருங்கிணைப்பதால் எங்களுக்கு சாதகத்தை விட பாதகம் அதிகமாக இருக்கிறது என்பதால் தான் ஒருங்கிணைப்பே வேண்டாம் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம். இனியும் இப்படி தோல்வியே வந்துடும், தொண்டர்கள் சோர்ந்துட மாட்டாங்களா சார்?
சார் சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி. இயக்கம் உறுதியாக இருக்கிறது, இயக்கம் பலமாக இருக்கிறது.
எப்படி ஏதோ கூட்டணி அமைச்சு வெற்றி பெறுவீங்களா? யார் வருவா?
ஏன் வரமாட்டாங்க சார்?
யார் இருக்கா? திமுக கூட்டணியில எல்லா கட்சிகளும் போய் சேர்ந்துருச்சு, இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணியில இருக்கு.
நீங்க இப்ப ஏன் அவசரப்படுறீங்க? இப்ப ஏன் அவசரப்படுறீங்க? பாஜக கூட்டணிலாம் ஒன்றும் பெருசா அங்கே நீங்க எடுத்துக்க வேண்டியதில்லை.
ம்.
பாஜகவை பொறுத்தவரையிலும் தமிழகத்துல இன்னைக்கு அவங்க சொல்லிட்டு இருக்க, இவர் சொல்றாருல்ல திரு அண்ணாமலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் என்டிஏ முதல்வர் தான் கொடியேற்றுவார்னு சொல்றாரு பாருங்க.
ம்.
அதெல்லாம் எட்டாத கடிக்கு கொட்டாய் விடுற மாதிரி, புரியுதுங்களா?
ம். கொஞ்ச நாளா ஆ
யாரோ இல்லை யாரோ கொம்பு தேருக்கு ஆசைப்பட்ட மாதிரி.
ம்.
அதாவது இன்னைக்கு எழுதி வச்சிங்க, உறுதியா சொல்றேன், பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஐந்தாவது இடத்திற்கு தள்ளப்படுகிறது உறுதி. நீங்கள் பார்ப்பீர்கள், இது காலம் பதில் சொல்லும்.
ம்.
கொஞ்ச நாட்களாக அண்ணா பாஜகவினுடைய அந்த டார்கெட்ன்றது அதிமுகவை நோக்கி திரும்பி இருக்கிறது. சிலர் சொல்றாங்க அதிமுகவை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல பிஜேபி வர்றதுக்கு பாக்குது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அது ஒரு உண்மைதான். அதாவது அவங்களுக்கு என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்லலையா, திரு அண்ணாமலை என்ன சொன்னார் ஒரு மாதத்துக்கு முந்தி ஒரு மாதத்துக்கு முந்தி சொன்னது உங்களுக்கு தெரியாது இல்லை. தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு கழகங்களையும் அழிக்க வேண்டும் இப்படின்னு சொன்னார். பர்பேட்டமா சொல்றேன், தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் இரண்டு கழகங்களையும் அழிக்க வேண்டும். ஏன் சார்? அதாவது அரசியலில் வந்து சகிப்புத்தன்மை தேவைதான், மனி சகிப்புத்தன்மை அரசியலில் தேவைதான். ஆனால் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? எங்களை அழிச்சு விட்டு இவங்க ஆட்சிக்கு வர்றாங்களாம். இதெல்லாம் எப்படி சார் நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியும்? நாங்கள் வந்து ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்ட அனுபவம் உள்ள கட்சி, ஆண்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலான ஆண்ட கட்சி, இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறோம். மக்கள் பலம் நாங்கள் நிரூபித்துக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு தேர்தலையும். நீங்கள் கூட தோல்வி தோல்விங்கிறீங்க, எங்கள் வாக்கு வங்கி குறையவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளவு கட்சிகளை கூட்டணியில் வைத்துக் கொண்டு கூட சென்ற தேர்தலிலே ஆறு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை குறைவாகத்தான் பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
எனவே நீங்கள் சொல்வதைப் போல எங்களுக்கு தோல்வியோ சரிவோ எதுவுமே இல்லை. எங்களுடைய வாக்குகளை நாங்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் வாக்குகள் இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய தொண்டருடைய எண்ணிக்கையும் இப்பொழுது இருக்கிறது. ஆனால் சிறு சில சில கட்சிகள் புதிதாக வருவதாலே எங்களுக்கு கொஞ்சம் அதாவது தொண்டர்கள் சேர்ப்பதிலே எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக அதனாலே எங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. என்னை பொறுத்தவரையில் நான் சொல்கிறேன், உங்களிடம் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் இது போன்று பல கட்சிகள் உருவாகுவது அவ்வளவு நல்லதல்ல என்னுடைய கருத்து.
ம். ம்.
காரணம், அப்படி உருவாதல் என்ன ஆவது என்று சொன்னால், ஒரு ஆளுகிற ஆளுகிற கட்சி மக்கள் அதிருப்தியோடு அந்த கட்சியை கண்ணோக்கம் கண்ணோட்டம் பார்க்கிற நிலையிலே ஆட்சியின் மீது இருக்கிற அந்த வெறுப்பு அடுத்த தேர்தலிலே ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என்ற நிலைமையிலே அந்த ஆளுங்கட்சியுடைய எதிர்ப்பான வாக்குகளை இந்த புதிய கட்சிகள், புதிதாக உருவாகிற கட்சிகள் பிரித்து விடுகின்றன. எனவே ஆளுகிற கட்சிக்கு அது சாதகமாக போய்விடுகிறது. எனவேதான் நான் சொல்லுவது, பல கட்சிகள் துவக்கப்படுவது துவங்குவது தமிழ்நாட்டு அரசியலுக்கு அவ்வளவு நல்லதல்ல. எதற்காகத்தான் அப்படி சில பேர் துவங்குகிறார்களோ துவக்குகிறார்களோ கட்சியை?
ம். விஜய் வருகையால அதிமுகவுக்கும் ஒரு பயம் இருக்கு.
இல்லை இல்லை ஆ அவங்க அவங்களால இல்லை. அதாவது ஒன்று வச்சுக்கங்க, விஜய் மட்டும் இல்லை, யார் கட்சி, நான் பொதுவாக தான் சொல்கிறேன். அது மாதிரி புதிய கட்சிகள் உருவாகுவது அரசியலுக்கு ஆரோக்கியமானது அல்ல என்பது என்னுடைய கருத்து.
ம்.
விஜய் வரத்தால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா இப்போ வந்து சிவாஜி ஆரம்பிச்சார், கமல் ஆரம்பிச்சார், டி ராஜேந்திரன் ஆரம்பிச்சார், இவர் பாக்கியராஜ் ஆரம்பிச்சார், சரத்குமார் ஆரம்பிச்சார். இல்லை எங்கே போச்சு? காணாமல் போயிடுச்சு. அதனால கட்சி ஆரம்பிக்கிறது ஒன்றும் பெருசு இல்லை. பட் எதுக்காக ஆரம்பிக்கிறாங்க? ஒரு ஆளுங்கட்சியின் மீது மக்கள் அதிருப்தியாக இருக்கிற போது அந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நிலைமை இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. இப்ப வந்து விஜய் ஆரம்பிச்சிருக்கிறார் கட்சி. அதை எப்படின்னா விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. அது பயிருக்கு தான் பொருந்தும், அரசியல் கட்சிக்கு பொருந்தாது. ஆனா அந்த அரசியல் கட்சிகள் எப்படி தெரியுமா, இந்த மரக்கன்று நடுறோம் இல்லைங்களா, மரக்கன்று நடுறோம், சிலது பட்டு போயிடும், சிலது பிழைச்சிக்கும். அது மாதிரி பெரிய அதாவது இப்போ செல்வாக்குள்ள நடிகர்கள் ஆரம்பித்தாலும் சரி, அல்லது கட்சி ஆரம்பித்து தங்களுடைய செல்வாக்கை நாம் வந்து வளர்த்துக்கலான்னு சொன்ன அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது அப்படி கட்சி ஆரம்பிக்கிறதுனாலே அந்த கட்சி நிலைக்கும் நீடிக்கும் என்பது என்று சொல்ல முடியாது. அது பிழைக்கலாம், பட்டு போகலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த திராவிட இயக்கங்கள் இரண்டு கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் அரசியல் களத்திலே தாக்கு பிடிக்கும், இருக்கும், நிலைக்கும். ஆட்சியிலே ஒன்று அவர்கள் அல்லது நாங்கள் என்று மாறி மாறி வருமே தவிர மற்றவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பிப்பவர்களாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகள் டெல்லியிலிருந்து இங்கு படையெடுத்து வந்தாலும் சரி, இங்கு அவர்களால் வெற்றி காண முடியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.